நம்ம போன வாரத்தில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை குறித்து நம்ம படித்தோம். சரி, அப்போ இன்றைக்கு நம்ம 2லிருந்து படிக்க ஆரம்பிப்போம். முதலாவது வசனத்தை வாசித்துட்டு ரெண்டாவது வசனத்துக்கு வருவோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். நம்ம போன வகுப்பில் பார்த்தோம், இந்த 1வது அதிகாரத்தினுடைய 1வது வசனம் என்பது படைப்பின் முதல் நாள் நிகழ்வை குறிக்கிறது என்று பார்த்தோம். அதே நேரத்தில் 7 நாள் படைப்பினுடைய தொகுப்பை சுருக்கமாக சொல்கிற ஒரு தலைப்பு வடிவிலும் அது இருக்கிறது என்றே நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் தொடர்ந்து படிக்கும்போது பூமியானது ஒழுங்கின்மையும் வறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். இப்போ அநேக வேளைகளிலே நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், இந்த 1ஆம் வசனத்துக்கும் 2ஆம் வசனத்துக்கும் இடையே ஒரு நீண்ட கால இடைவெளி இருக்கிறது என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. மேலும் அந்த கருத்துக்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய கிறிஸ்தவர்களில் அநேகர் இந்த விஞ்ஞானம் கண்டுபிடிப்புகள் நிமித்தம், அதாவது உலகம் பில்லியன் ஆஃப் இயர்ஸ் அல்லது million and million of years ஆனது என்று கருதுகிறபடினாலே அந்த விஞ்ஞான கருத்தோடு நம்முடைய படைப்பின் கருத்தை இணைத்து பேசுவதற்கு ஒரு முயற்சியாக அப்படி சொல்கிறார்கள். ஆனால் அப்படி சொல்லும்போது அதை சமப்படுத்துவதற்கு அவர்கள் இருக்கிற ஒரு முயற்சி என்னவென்றால், 1ஆம் வசனத்துக்கும் 2ஆம் வசனத்துக்கும் இடையிலே ஒரு கால இடைவெளி என்று சொல்கிறார்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல வேறொரு காரியத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். மோசே இந்த புஸ்தகத்தை எழுதும்போது 1வது வசனம் 2வது வசனம் என்று எழுதவில்லை. இது மொத்தமாகவே ஒரு வசனம்தான். பிற்காலத்திலே ஒருவேளை உங்களுக்கு தெரியும், மோசே ஒரு நூலை எழுதிய பின்பு பிற்காலத்திலே இந்த மொத்த நூலிலும் எந்த பகுதியை வாசிக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக ஒரு அறிஞர் முதலாவது அதை சாப்டர் சாப்டராக பிரித்தார். பின்பு அடுத்து சில காலங்களுக்கு பின்பு இன்னொருவர் இந்த சாப்டர் சாப்டராக இருக்கிறத வசன வசனமாக பிரித்தார். இதை அநேகர் மறந்து விடுகிறார்கள். ஆகவே மோசே இதை 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் என்று எழுதவில்லை. மோசே இதை தொகுப்பாக தான் எழுதினார், வரிசையாக தான் எழுதினார். இப்போ கூட நம்ம எபிரேய பைபிளை படித்தோம்னா அது வரிசையாக தான் வரும். ஆனால் அதே நேரம் அதில் அந்த எண்ணையும் பூத்தி இருப்பாங்க. ஆகவே ஆரம்பத்திலேயே இது 1ஆம் வசனம், இது 2ஆம் வசனம் என்று எழுதி அதற்கு இடையே ஒரு கேப்பை பூத்த முயன்றால் கூட அது தர்க்க ரீதியாக ஒருவேளை நியாயமாக இருக்கலாம். ஆனால் இது அப்படியும் தெரியவில்லை. அடுத்ததாக அவர்கள் சொல்கிற ஒரு காரியம், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்தது. இந்த கேப் தியரியை நம்புகிறவங்க அல்லது டூ கிரியேஷன், அதாவது ரெண்டு விதமான படைப்பு அங்கே இருக்கிறதுன்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்து முடித்து விட்டார். அந்த முடிக்கப்பட்ட அந்த உலகத்திலே ஒரு விதமான அமைப்பு இருந்தது, உயிரினங்களும் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விதமான உயிர் அமைப்பு இருந்தது என்று நான் சொல்கிற காரணம், உண்மையில் அங்கே அப்படி ஒன்று இல்லை, அதனால் அப்படி நான் சொல்கிறேன். அவங்க கருத்தின் அடிப்படையில் பேசுகின்றேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாத்தான் விழுந்தபோது, அந்த இடத்துல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட், சாத்தான் விழுந்தபோது இந்த ஆண்டவர் ஏற்கனவே படைத்து வைத்திருந்தான அந்த படைப்பு நாசமாக்கப்பட்டது, அது ஒழுங்கின்மையாக மாறிப்போனது. நல்லா புரிஞ்சுடுங்க, ஒழுங்கின்மையாக மாறிப்போனதுங்கிற வார்த்தையை திணிக்கிறார்கள் அல்லது புகுத்துகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்ம இதில் ஒருவேளை இந்த கிராமரை வச்சு கூட ஒரு விவாதம் இதை குறித்து வரும். ஆனால் அந்த கிராமரை குறித்து விவாதத்துக்கு நாம் கொடுக்கிற பதில் என்னவென்றால், நம்ம தமிழ் பைபிளில் பாருங்க, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்ததுன்னு இருக்குது. இது அவங்க எப்படி மொழிபெயர்க்கிறாங்கன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் ஆனதுன்னு போகிறாங்க. இல்லை, நீங்கள் இங்கிலீஷில் இந்த சில ஸ்டடி பைபிளில் இதை திட்டமிட்டே திருத்தி இருக்கிறாங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்னவென்றால், ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்தது என்பது சரியா, இல்லது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் ஆனது, அதாவது மாறிப்போனது என்பது சரியா? இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டோம் என்றால் இதில் ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு கேள்வி, எபிரேய மொழியை கற்றறிந்த அறிஞர்கள் சொல்றது, ஹயாத்தா என்கிற ஒரு வெர்பு ஃபார்ம் இருக்குது அதில் எபிரேய மொழியில். ஆமாம், ஹயாத்தா. அப்போ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் படிக்கிறேன் பாருங்கள். The verb hayata can and should read became. The translators have rendered it this way in many other places in the Old Testament. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேப் தியரியும் இந்த சாத்தான் விழுந்ததுனால இந்த பூமியானது ஒழுங்கின்மையாக மாறி போனது ஆனது என்கிற வாதத்தை வைக்கிறவங்க இப்படி சொல்றாங்க. என்னன்னா, இந்த ஹயாத்தா என்கிற வெர்பு பல இடங்களிலே பிக்கம் என்று மொழிபெயர்க்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அது அவங்க வைக்கிற வாதம் நல்ல வாதம் தான். ஆனால் அந்த வாதத்தில் உள்ள பிரச்சனை என்னவென்றால், அதுக்கு ஒரு பதில் நம்ம கொடுக்குறோம். This is a legitimate translation, but became is not always the best translation. Here the translation should be was. அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, நமக்கு அந்த அளவுக்கு எபிரேய மொழியுடைய நுட்பமான இலக்கணங்கள் தெரியாது. அதாவது இந்த எபிரேய மொழியை மிக நுட்பமாக கற்றறிந்த எபிரேய அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பர்டிகுலர் 1-2 வசனங்களை தொடர்ச்சியாக படிக்கும்போது ஹயாத்தா என்கிற வெர்பை இந்த இடத்திலே இருந்தது என்று மட்டும்தான் மொழிபெயர்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், பிகேம் என்று மொழிபெயர்ப்பதற்கு சில சூழல்கள் இருக்க வேண்டும். அந்த சூழல் இந்த வசனத்திலே இல்லை. ஆகவே இந்த வசனத்திலே இதை பிகேம் என்று நீங்கள் மொழிபெயர்த்தால், அதாவது தமிழில் ஆனது என்று மொழிபெயர்த்தால் நீங்கள் அந்த மொழியை சிதைக்கிறீர்கள். ஆகவே அப்படியானால் இந்த இடத்திலே சரியான மொழிபெயர்ப்பு என்னவென்றால் இருந்தது என்பதுதான் சரியான மொழிபெயர்ப்பு. நம்முடைய தமிழ் பைபிளில் அது ஏற்கனவே அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே சாத்தான் விழுந்தபோது இந்த உலகமானது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் ஆனது என்கிற மொழிபெயர்ப்பு தவறு. அந்த மொழிபெயர்ப்பும் தவறு, அந்த விளக்கமும் தவறு. அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்படியானால் அடுத்த ஒரு கேள்வி எழும். இந்த வசனமானது பூமியானது வெறும் ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்தது என்று இருக்கிறதே, அது ஏன் அப்படி இருந்தது? இதற்கு பதில் ரொம்ப எளிது. என்னவென்றால், அதுக்கு முந்தின வசனம் தான். என்னவென்றால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று பொதுவான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுதே தவிர இன்னும் பூமி படைக்கப்பட்டு முழுமை ஆயிற்று என்று சொல்லவில்லை. ஆகவே படைக்கப்பட்ட, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேவன் சொன்னார் உலகமும் வானமும் பூமி உண்டாகிறவன்னு சொன்னார் இல்லையா? அந்த சொன்ன செகண்ட்லே எல்லாம் உண்டாயிற்று. அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுக்கவில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சரியா? அப்போ அவர் சொன்ன போதே அது நடந்தேறி விட்டது. ஆனால் அந்த முதல் செகண்ட் அந்த பூமி உருவாகி வந்தபோது அதிலே மலைகள் இல்லை, கடல்கள் இல்லை, மரஞ்செடி கொடிகள் இல்லை, விலங்குகள் இல்லை, மனிதனும் இல்லை. அந்த நிலையைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறதே தவிர ஏதோ ஒரு சாத்தான் இருந்ததாகவும் சாத்தான் விழுந்ததாகவும் அவன் விழுந்ததினாலே இந்த உலகம் இப்படி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக மாறிப்போனது என்கிற விளக்கம் இறையியல் அடிப்படையிலும் தவறு. அதை நம்ம பின்னால் பார்ப்போம். இலக்கண அடிப்படையிலும் தவறு. இறையியல் அடிப்படையில் தவறு, இலக்கண அடிப்படையிலும் தவறு. சரியா? ஆகவே பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்பது படைத்த முதல் நொடி பொழுதிலே அல்லது முதல் மணி பொழுதிலே, முதல் மணி நேரத்திலே அது ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்தது.
சரியா? அடுத்ததாக வார்த்தை என்ன வருகிறது என்றால், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. இந்த ஆழத்தின் மேல் இருள் என்பதை குறித்து சொல்லும்போது டீப் என்கிற ஒரு ஆங்கில பைபிளில் டீப் என்கிற வார்த்தை இருக்கிறது. அதை சிலர் எவ்வண்ணமாக மொழிபெயர்க்கிறார்கள் என்றால், இந்த ஆண்டவர் வானமும் பூமியும் உண்டாக கடவுது என்று சொன்னார். அந்த சொன்னபோது பூமி உண்டாகிவிட்டது. ஆனால் பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்த சூழலிலே அங்கே இன்னும் வெளிச்சம் படைக்கப்படாதபடியினாலே அது இருள்வாக இருக்கிறது. வானமும் பூமியும் படைக்கப்பட்டதை தவிர பூமிக்கு வெளிச்சத்தை தருகிறதான அந்த சூழல் அங்கே இன்னும் உருவாகவில்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது. சரி, அடுத்ததாக தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்பது, இந்த அசைவாடி கொண்டிருந்தல்ங்கிறது ஒரு எபிரேய மொழியில் உள்ள அதுக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு. எபிரேய மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தமிழ் மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பம்சம் உண்டு. இந்த எபிரேய மொழியுடைய சிறப்பம்சம் என்னென்னா, it is a vivid லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. விவிட் லாங்குவேஜ்னால் எதையும் சற்றி மிகைப்படுத்தி சொல்லுகிற ஒரு விதமான முறை, அல்லது பிக்சோரியல் லாங்குவேஜ் என்று கூட நம்ம அதை சொல்ல முடியும். அப்படின்னா தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆவியானவர் இப்படி அசைவாடி கொண்டிருந்தார்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. தேவ ஆவியானவர் செயல்பட்டாருங்கிறதை நேரடியாக சொல்லாமல் அதற்கு ஒரு மெருகேற்றி சொல்லும்போது தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் சொல்லாங்க. ஸோ தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்றால் பொருள் என்னவென்றால் தேவ ஆவியானவர் செயல்பட ஆரம்பித்தார் என்பதை தான் சொல்கிறாங்க. சரியா? ஸோ அசைவாடி கொண்டிருத்தலை நாம் தமிழ் எழுதுவா இருந்தால் தேவ ஆவியானவர் செயல்பட ஆரம்பித்தார் என்பதுதான் அதனுடைய நேரடியான பொருள். சரியா? ஆகவே ஓகே, ஆண்டவர் வானத்தின் பூமியை சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவாவியானவர் ஜலத்தின் மேல் செயல்பட ஆரம்பிக்கின்றார். அதாவது படைப்பின் செயலை மேலும் விரிவுபடுத்த ஆரம்பிக்கின்றார். பூமியானது உண்டாகி ஆகிட்ட ஒரு மணி நேரம், நம்ம ஒரு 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 கணக்கீட்டுக்காக சொல்கிறோம், இதை அப்படி எடுத்துறாங்க. ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். பூமியானது உருவாகி ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. ஆனால் அந்த இடத்துல ஆண்டவர் ஸ்டாப் பண்ணல. He carry on or continue, தொடர்ந்து எதை செய்ய விரும்புகிறாரு? அந்த படைப்பின் செயலை மேலும் விரிவுபடுத்த விரும்புகிறார். இதில் வந்து இந்த மில்லியன் ஆஃப் இயர்ஸ்ன்னு இந்த ஒரு நாளை விளக்குறாங்க இல்ல, அதுக்கு மட்டும் ஒரு கூடுதல் தகவலை சொல்கிறேன். இந்த ஒரு நாள் என்பது இந்த ஆதியாகமத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 24 ஹவர்ஸ் தான் குறிக்கும். ஏன்னா இப்போ அவங்க சொல்ல மாதிரி 1000 ஆண்டுகள் அல்லது பல்லாயிரம் ஆண்டுகள் என்று சொல்ல வந்தால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, ஒரு தாவரம் இருக்கிறதுன்னு வைத்துக்கொள்வோம். அது எந்த ஒரு தாவரமும் சரி, யூரோப்பை பற்றி எனக்கு தெரியலை, நான் நம்ம ஊரில் உள்ளதை சொல்கிறேன். ஒரு தாவரம் முளைச்சி வந்தாச்சுன்னா அது குறைந்தபட்சம் 12 மணி நேரத்தில் சூரிய ஒளி கிடைச்சாகணும்.
ம்
அப்படி கிடைச்சாதான் அந்த தாவரம் வளரும். அல்லது வெள்ளையாக கொஞ்ச நாள் வளர்ந்தா அடுத்த பட்டு போகும்.
ம்
சரிதானே? ஆகவே சாயங்காலமும் விடியற்காலமாய் என்பது 1000 ஆண்டுகளை குறிப்பதாக வைத்து கொண்டால் ஒரு தாவரம் முளைத்து வந்து 500 வருஷம் இருளாயிருக்கணும்,
ம்
அடுத்த 500 வருஷம் வெளிச்சமாயிருக்கணும்.
Yeah.
ஆகவே அது பொருந்தாது. ஒரு தாவரம் வளர வேண்டும் என்றால் 24 மணி நேரத்தில் அதுக்கு வெளிச்சம் கிடைச்சாகணும், சூரிய வெளிச்சம் கிடைச்சாகணும். ஆகவே முதல் ஆதியாகமத்திலே முதல் அதிகாரத்திலே சொல்லப்படுகிற நாட்கள் என்பது 24 மணி நேரத்தை தான் குறிக்கிறதே தவிர ஒரு நாள் என்பதை யுகம் என்றோ 1000 ஆண்டு என்றோ விளக்கிற விளக்கம் சயின்டிஃபிக்கலி பொட்டானிக்கலி தப்பு.
ஏஜ் தியரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த டே ஏஜ் ஒரு டேயை 1000 ஆண்டுகளுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பொருத்தி பார்ப்பது சிலர் அப்படி சொல்லுவாங்க. அது ஆமாம்.
இப்போ ஒரு கொஸ்டின் வருது பிரதர். இப்போ நோவாவுடைய பிரளயத்துல அந்த காகம் வந்து ஒரு
ம்
ஒளிவை
ஒலிவையிலேயே பறிச்சுட்டு வருது.
ம்
அப்ப பூமி வந்து மறுபடியும் தண்ணீரால் நிறையப்பட்டிருக்குதா ஃபுல்லா? அந்த ஒரு கொஸ்டின் இருக்கு.
அந்த தண்ணி வடியும் போது தானே அது பறிச்சிட்டு வந்தது.
ஆமா, ஆனா நாட்கள் அதிகம் தானே இல்லையா? 24 ஹவர்ஸுக்கு மிஞ்சி தானே தண்ணி இருந்துச்சு.
ஆமாம், நாட்கள் பல நாட்கள் இருந்தது.
ஆமா,
ஆமாம், அதாவது ஓகே ஓகே, அதாவது தண்ணி இருந்தது, தண்ணி வடியும் போது மீண்டும் அது முளைத்து வருகிறது. முளைத்து வரும்போது அதுக்கு சூரிய ஒளி 24 ஹவர்ஸில் கிடைச்சிட்டு தானே இருந்தது.
மறுபடியும் முளைச்சி வருவது மட்டும்தான் வளரும்.
சூரிய ஒளி.
120 நாட்கள் இருந்தது.
ஆமாம், தண்ணி தேங்கி இருந்தது, ஆனால் சூரிய ஒளி 24 ஹவர்ஸுக்குள்ள கிடைச்சிட்டு தான் இருந்துச்சு.
ம் யா.
புரியல, சூரிய ஒளி கிடைச்சிட்டு தான் இருந்தது. மற்றவங்க சொல்கிறத நம்ம அப்ளை பண்ணோம்னா 500 வருஷம் இருளுன்னா சூரிய ஒளியே கிடைக்காது. நோவோட பெருவெள்ளத்தின் போது தண்ணி தேங்கி நின்னதே தவிர சூரியன் டெய்லி வழக்கம் போல் உதிச்சது, வழக்கம் போல் மறைஞ்சது.
ம் ம்
ஆகவே தண்ணி வடிந்து கீழே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற மரத்தினுடைய கிளைகள் சூரியனை அந்த தண்ணி மட்டும் தாந்து சூரியனை கொண்ட உடனே தளிர் விட்டுட்டு.
புரிஞ்சுது. நான் கேப் தியரி பத்தி படிச்சிருக்கிறேன். ஆனா நீங்க சொல்ற விளக்கத்துக்கு நல்லா இருக்கு. அந்த வசனத்தை பிரிக்க கூடாது.
இல்ல, ஒரு விதத்துல நாங்க கேப் தியரிய வந்து படிச்சபடியா அவங்க சொல்றது சரிதான் நாங்க, புரியுதா?
ஆமாம், அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு நம்முடைய பாவங்களுக்காய் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நம்புகிற ஒரு உண்மையான விசுவாசி கேப் தியரை நம்புறனால அவன் அவிசுவாசின்னு சொல்ல முடியாது.
உண்மைதான்.
அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். பட் கேப் தியரியில் இருக்கிற சால்வேஷன் பாதிக்கப்படாது.
அதுக்கப்புறம் அறியாம இருந்துட்டு
அந்த என்னன்னா முக்கியமான ஒரு அறியாமை என்னன்னா, கேப் தியரியிலேருந்து நம்ம யோசிப்போம்னா காட் is so வீக்னு வந்து நிற்கும், தேவன் பலகீனமானவர் வந்து நிற்கும். பட் பைபிள் சொல்லுது தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. அப்போ அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க, சரி அப்போ அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்னா எதுக்கு 6 நாள் எடுக்கணும்? அது ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாமே. அல்ல, 6 நாளாம் படைத்தது 7ஆம் நாளில் மனுஷன் ஓய்ந்திருக்கிறங்கிற பாடத்தை கற்றுத்தருவதற்காக. மனிதனுக்கு ஓய்வு தேவை என்கிற ஒரு மாபெரும் உண்மையை கற்றுத்தருவதற்கு தான் தேவன் 6 நாளாக படைச்சது. அல்லது ஒரே செகண்ட்ல அத்தனையும் படைத்திருக்க முடியும். ஸோ கேப் தியரியில் உள்ள மேஜர் வீக்னஸ்ஸு தேவனை பலகீனமுள்ளவராக காட்ட முயற்சிக்கிறது. அது அடுத்து அவங்க என்ன சொன்னாங்க, சாத்தான் விழுந்த போது பூமி ஒழுங்கின்மை ஆச்சுன்னு. போன வாரத்தில் கூட என்னுடைய நண்பர் ஒருவர் இதை குறித்து பேசினார். அப்போ நான் கேட்டேன், இப்போ சாத்தான் பூமியில் தானே இருக்குது? ஆமாம். சாத்தான் நடக்கும்போது எல்லாம் அழியுமா? இல்லை. சாத்தான் விழுந்த போது பூமி ஒழுங்கின்மையாக மாறி போச்சுன்னா சாத்தான் நடக்கும்போது பூமியில் இருக்கிற மரங்கள் பட்டு போமே. ஆக
சொல்றாங்க தானே, அந்த அதுக்கு முன்னுக்கு வேற விதமான மிருகங்கள் இருந்தது அப்படி ப்ரீ ஆதாமிக்.
ஆமாம் ஆமாம், பிரியாதமிக் ரேஸ் இருந்துன்னு சொல்லுவாங்க. பட் அதில் அந்த கருத்தில் உள்ள சிக்கல் என்ன தெரியுமா? ரோமரில் நீங்கள் படிக்கும்போது ரோமர் சொல்லுவாது, ஆதாமினாலே மரணமும். அப்போ ஆதாம் பாவத்தில் விழுவதற்கு முன்பாக பிசிக்கல் டெத்து இருந்ததில்லை, சரீர பிரகாரமான மரணம் இருந்ததில்லை. ஆகவே ப்ரீ ஆதாமிக் ரேஸ் என்பதும் ஆதாமுக்கு முன்பாக ஒரு ரேஸ் இருந்தது என்பதும் அங்கே ஒரு உலகம் இருந்தது என்கிற கருத்து தவறாக போய்விடுகிறது. ஆதாமுக்கு பின்பு தான் சரீர மரணமே வருகிறது.
ஆதாம் மூலமா ஆவிக்குரிய ரீதியில அந்த டெத் ஒழிய அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
அந்த ப்ரீ ஆடாமிக்ல வந்து மிருகங்கள் இறந்திருக்கலாம். அது வந்து
மிருகம் எல்லாம் வேற விதமான இனம் இருந்தேன்னு சொல்றோம். அது அந்த ஒரு கட்டுக்கதை மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், கட்டு தான். அப்போது அதுக்கு முன்பாக ஃபிசிக்கல் டெத் நடந்துன்னு சொல்கிறாங்களா?
பிசிக்கல் டெத் வந்து ஆவிக்குரிய ரீதியா அவங்க காண்பிக்கல, அவங்க அப்படி சொல்றாங்க. இல்ல
இல்லை, நான் கேட்குறது
கண்டெடுக்கப்படுற 2000க்கு மேல இருக்க எத்தனையோ மில்லியன் ஆண்டு எலும்பு கூட எடுக்கிறாங்க தானே. அப்ப அதெல்லாம் அது அந்த ப்ரீ ஆதாமிக் ரேஸ்ல இருந்த எலும்பு கூடுகள் என்ன வேற வேற விதமான டைனோசர்கள் அதெல்லாம் ப்ரீ ஆதாமிக் ரேஸ்ல தான் இருந்த மாதிரி. அதுக்குத்தான் தலைவரா வந்து லூசிபர் இருந்து விழுந்து போனார். அதாவது அவனுடையது தான் ஏதேன் தோட்டம். அதுலதான் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணது.
ஓகே. அந்த இப்போ ஒரு கேள்வி, இந்த மில்லியன் ஆஃப் இயர்ஸுக்கு முன்ன உள்ள எலும்பு கூட எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா? அது இந்த ஃபாசேலு கார்பன் டேட்டிங்லேயே எக்கச்சக்கம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. Carbon dating cannot be trusted in always. அந்த கார்பன் டேட்டிங் மெத்தடு எல்லா சூழலிலும் ஒத்து வராதுங்கிற கருத்து இருக்கிறது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு மோசஸ் பிரதரு இப்போ நீங்கள் எடுக்கிற தியாலஜி பாடத்தை எடுத்தப்பறம் அவர் வேற ஒரு பாடம் உங்களுக்கு எடுப்பார். அதில் இந்த கார்பன் டேட்டிங்கில் உள்ள ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவார்.
Okay okay.
புரியுதுல? அதனால் மில்லியன் ஆஃப் இயர்ஸுக்கு முன்னால் இருந்த ஃபாசில் எடுக்கிறாங்க என்பதுக்கு எந்த சான்றும் இல்லை. அதனால தான் ஒரு இதை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கணும். இன்றைக்கு வர உலகத்தில் எவ்வளவோ ஆய்வு செய்த பின்பும் ஒரு எந்த உலகத்தில் எந்த பகுதியிலும் 5000 ஆண்டுகளுக்கு மேலுள்ள மனித சரித்திரம் கிடைக்கவே இல்லை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன சொல்லுவாங்க, மாயன்கள் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் 10,000 ஆண்டுகள் முன்னே தான் போதே தவிர அதை தாண்டி போகலை. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டும் ஆர்கியாலஜிக்கல் ஃபைண்டிங்கும் ஒத்து போகணும். புரிஞ்சல உங்களுக்கு? ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டும் ஆர்கியாலஜி ஃபைண்டிங்கும் ஒத்து போகணும். அப்படியானால் 1,00,000 வருஷத்துக்கு முன்பாக மனிதன் இருந்த உண்மை என்றால் அவனும் சரித்திரத்தை எழுதி வைத்திருப்பான். அந்த சரித்திரம் எங்கே? புரிஞ்சல உங்களுக்கு? ஸோ ஆகவே ஹிஸ்டாரிக்கல் பார்வையில் அடிபடுகிறது. இந்த ஆர்கியாலஜி அவங்க கிளைம் பண்ணிட்டு. இனி ரெண்டாவது நீங்கள் பிரதர் ஒன்று சொன்னீங்க, ஸ்பிரிச்சுவல் டெத் தான் ஆதாமுக்கு உண்டானது, அதுக்கு முன்னே ஃபிசிக்கல் டெத் இருந்துன்னு சொல்கிறாங்கல்ல. ஒரு கேள்வி, ஸ்பிரிச்சுவல் டெத்துக்கு விளைவு தான் ஃபிசிக்கல் டெத்து. பைபிளுக்கு டீச்சிங்கு ஃபிசிக்கல் டெத்துக்கு, சாரி மன்னிக்கவும், ஸ்பிரிச்சுவல் டெத்துடைய விளைவு தான் ஆமாம் சரீர மரணம். அது எப்படி சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு ஆசிரியர் ஒரு பாடம் எடுக்கும்போது ஒரு அழகான எக்ஸாம்பிளை சொன்னார். உங்களுக்கு கூட அதை சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரிவீங்க.
இப்போ ஒரு மாமரத்துக்கு கிளையை எடுத்துக்கொள்வோம். மாமரம் நல்ல பச்சை பசேலுன்னு நிற்கிற ஒரு மாமரத்துடைய கிளையை முறித்து எடுத்தோன்னா, எடுத்து வெளியில் கொண்டு வரோம். மரத்தில் அங்கே பச்சையாக நிற்கிது, அதை முறித்து கொண்டு வந்துட்டோன்னா இந்த மாமரத்துடைய கொம்பு நம்ம கையில் இருக்குங்களா, அது குறைந்தது ஒரு வாரம் ஆகும் உலர்வதற்கு, காய்வதற்கு.
ம், ம், ம்.
அது எப்படி சொல்லி தந்தார்னா, இந்த மரமானது, இந்த கிளையானது எப்போது அந்த மரத்திலிருந்து துண்டாக்கப்பட்டதோ அப்போது உண்மையிலேயே அது மரித்து விட்டது. ஆனால் மரித்தாலும் குறைந்தபட்சம் 3-4 நாட்கள் அந்த மாமரத்துடைய இலை இந்த முறித்த கிளையிலே பச்சையாகவே இருக்கும்.
ம். ம், ம்.
அதுபோல தான் ஆண்டவர் சொன்னார், நீ பாவம் செய்கிற நாளிலே சாகவே சாவாய்ன்னு சொன்னார். அவன் பாவம் செய்த நாளிலே அவன் ஸ்பிரிச்சுவலி செத்துட்டான். ஆனால் அந்த செத்த பின்பும் இந்த சரீரம் உயிர் உள்ளது போல தோற்றமளிக்கிறது.
ம்.
அந்த ஸ்பிரிச்சுவல் டெத்துடைய விளைவாக அன்றைக்கு 900 ஆண்டுகளுக்கு பின்பு அவர்கள் மரித்தார்கள்.
Yeah.
அந்த இன்றைக்கு இந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சினால இன்றைக்கு சமுதாயத்துடைய மக்கள் அதிகபட்சமாக இப்போ 100 வருஷங்கள் வாழ்கிறார்கள். 100 விட வாழலை, 100 வைத்துக்கொள்ளலாம்.
ம்.
சிலர் வாழ்கிறாங்க, அதனால் அப்படி சொல்கிறேன்.
ம்.
ஆமாம்.
ம்.
ஆகவே ஸ்பிரிச்சுவல் டெத்து நடக்காமல் இருந்தால் ஆவிக்குரிய மரணம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. பைபிளுக்கு மொத்த டீச்சிங்கை ஒப்பிட்டு பார்த்து நம்ம வரணும்.
நீங்க சொல்லும் போது அப்ப இன்னும் கூடுதலா விளங்குதுயா, அது தப்புன்றதுக்கு ஆதாரங்கள்.
ஆமாம், அது இன்னும் நம்ம லைட்டாக தான் பேசியிருக்கிறோம். இன்னும் நம்ம அந்த தொடர்ந்து போகும்போது சில கேள்வி எழும்போது எக்கச்சக்க இறையியல் பிரச்சனை வந்துடும். எதில் தெரியுமா, அந்த கேப் தியரியில் போயிட்டோன்னா அப்போ அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும் தெரியுமா? ஒரு தடவை என்கிட்ட ஒரு பெந்தேகோஸ்து பாஸ்டர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் தெரியாது பிரதர், மொத்தத்தில் 7 உலகம் உண்டுன்னு சொன்னார். என்ன சொல்கிறது அவங்கள, ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் இந்த கேப் தியரிக்கே சப்போர்ட் பண்ணுறவர். அப்போ நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், Pastor உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் இருக்கட்டு, ஆனால் நீங்கள் சொல்கிற கதை இப்போ புராண கதைகளோடு ஒத்து போகுதுன்னு சொன்னேன்.
Yeah.
பைபிளோடு ஒத்து போகல, புராண கதைகளோடு ஒத்து போகுதுன்னு சொன்னேன்.
Yeah.
ஆமாம். ஆகவே அந்த ஒரு உலகம் ஏற்கனவே இருந்து அழிந்து போனதுங்கிற கருத்தெல்லாம் புராண கதைகளோடு தான் பொருந்தி போகும். பைபிளுக்கு மொத்த டீச்சிங்கோட, அதாவது என்ன சொல்லணும்னா, ஒரு டாக்டரினை நியாயப்படுத்த வேண்டி அது என்ன சொல்லுவாங்கன்னா, கோர் டாக்டரில் கோர் டாக்டரினுக்கு மிச்சம் வர தப்பு வரக்கூடாதுன்னு நம்ம ஒரு விளக்கம் பார்த்தோம்.
Yeah.
இன்னொன்று, 2 டாக்டரினுக்கு முரண்பாடு வந்துடக்கூடாது.
ஒரு டாக்டரினை நம்ம சரிப்படுத்த போய் இன்னொரு டாக்டரினுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்போ இந்த கேப் தியரி எடுத்தீங்கன்னா எக்கச்சக்கம் நம்முடைய டாக்டரின் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அந்த வல்லமை பிரச்சனை வரும். சின் அண்ட் டெத்து பிரச்சனை வரும். பாருங்க, எத்தனை டாக்டரினில் அது கன்ஃபியூஷனை கொண்டு வருது. ஆகவே அந்த கோட்பாடுல உள்ள சிக்கல் நிறைய இருக்கிறது. இப்போ திரும்ப ஒரு கேள்வி, கேப் தியரியை நம்புறவங்க இயேசு ஏற்றுக்கொண்டா பரலோகம் வருவாங்களா? பரலோகம் வருவாங்க. ஆனால் அங்கே வரும்போது தான் தேவனுடைய முழு மகிமையை கண்டு கொண்டு ஐயோ நம்ம தப்பாக சொல்லிட்டோமேனு ஒரு வேளை வருத்தப்படுவாங்க.